பிடிச்ச மாதிரி நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ம்.
எப்பயுமே வந்து நம்ம செலெக்ஷன் குறையாது.
சரிங்க.
நல்ல குவாலிட்டி வைஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆகட்டும், ஃபார்ம் டைப் ஆகட்டும், எப்போனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா.
ம். சரிங்க.
தெளிவான மாடை எடுத்து கொடுக்கலாம்னா நம்பிக்கையாக வரலாங்கண்ணா.
ம். ம்.
கேரண்டியாக இருக்கும்ண்ணா நம்மளுது.
சரிங்க, சரிங்க.
எப்பயுமே குவாலிட்டி வைஸ் நம்மளுது எப்பயுமே குறையாது, குவாலிட்டியில் குறையாது.
குவாலிட்டியில் தப்பாது, செலெக்ஷனும் தப்பாது.
ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியில் குறையாது மீன்ஸ் பார்த்து 15 முன்ன பின்ன ஒரு 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் மாடு வந்து அங்கே போய் நல்லா ஜெயிச்சு கொடுத்துருண்ணா.
சரிங்க. ஆ.
ஏன்னா சேடை கீடை வாங்கி கொடுத்தோம்னா மாடு படுத்த எந்திரிக்காது.
ஆ.
நம்ம எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா கெடாரி வீட்டில் தான் மாடு எடுப்போம்.
ஓகேங்க. ஆ.
2 பல்லு 4 பல்லு 6 பல்லு ஹையஸ்ட் புதுவாய் அப்படி எடுக்கிற மாடு.
ஆ. ஓகேங்க.
ஏன்னா தலைச்சின்னு ரெண்டாம் நீத்து மட்டும் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, மூணா நீத்து மேக்ஸிமம் நல்ல உடம்பு கட்டாக இருந்தால் மாடு பண்ணுறாங்க, அதுக்கு மேலே பண்ணுறதில்ல.
ஆ. ஓகேங்க. சரிங்க.
கஸ்டமரும் நம்மளுக்கு ஒத்துழைக்கிறாங்க, நம்மளும் சொன்னால் கேட்டுக்கிறாங்க தெளிவாக.
ம். ம். அண்ணா அண்ணா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
அண்ணா வணக்கண்ணா. ஆமாங்க
சந்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிலவரங்கள்லாம் எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு.
அண்ணா.
விலை நிலவரங்கள் எப்படி இருந்துச்சுங்க?
ஆமாங்கண்ணா, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தினால கொஞ்சம் வியாபாரம் ஸ்லோ தாங்கண்ணா.
ஓகேங்க.
அப்படி வந்து கஸ்டமர் வந்திருந்தாங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப பெரிய பட்ஜெட்டுக்குலாம் போகலங்கண்ணா.
ஓகேங்க.
ஆவரேஜ் பட்ஜெட்டில் எடுத்துருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலேருந்து 1 ரூபாய்க்குள்ள வரைக்கும் தான் மாடு எடுத்திருக்கேன்.
ஓகேங்க. ஆ.
கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்திருக்கு.
ஓகே, ஓகேங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாடு கர்நாடகா போகுதுண்ணா. ஒரு ஜெர்சி ஒன்று, ஒரு HF ஒன்று சார் தான் எடுத்திருக்காரு.
ஓகேங்க. ஓகேங்க. சரிங்க. ஆ.
2 மாடு பார்த்தீங்கன்னா இது தலைச்சங்கடாரிங்கண்ணா.
ஓகேங்க.
தலைச்சங்கடாரில் பாருங்க மடி செட் எப்படி இருக்குன்னு, பொட்டக்கன் போட்டிருக்குண்ணா.
ஆ, சூப்பருங்க. ஆ.
நல்ல வெயிட்டான மாடு.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா செவலையில் ஒரு மாடு எடுத்திருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல மாடு.
சரிங்க.
இது இன்னும் 15 to 20 நாள் ஆகுங்க.
அண்ணா தலைச்சன்ல எப்படிங்க இப்படி அமைக்கிறது உண்டு?
ரெண்டுமே நல்ல மாடு. அந்த குவாலிட்டி வைஸ் அப்படிதாங்கண்ணா. நம்ம குவாலிட்டி.
வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சந்தையிலோட நிலவரங்கள் எல்லாமே உள்ளே வச்சு பார்த்துருக்கோம்.
ஆமாங்க
அது போக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கர்நாடகா கஸ்டமர் நிற்கிறாங்க.
ஆமாங்க.
இவங்கள்ட்ட பேசலாமா?
பேசலாங்கண்ணா.
ஆ அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம். நம்ம எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு.
2 மாடு. இப்போ ரெண்டுமே என்ன குவாலிட்டியில் கேட்டிருந்தீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
அண்ணா கிட்ட நான் பேசுகிறேன்.
ஓகே.
நல்ல மாடு வாங்கிட்டு வரேன்.
ம்.
ஒரு ஜெர்சி ಮತ್ತು ಒಂದು HF.
ம். ஒன்று HF. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளைமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி HF ரெண்டுமே ஓகே தான்.
Okay okay.
இப்போ நீங்கள் ஃபார்ம் டைப் போகிறீங்களா இல்லை எப்படிங்க?
Farm time.
Form type தான். சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடை நேரடியாகவே, அதாவது கறவை 4 காமும் செக் பண்ணி அண்ணன் காட்டிகிட்டு இருக்கிறாப்புல.
ಹಾಂ,
அப்படி செக் பண்ணி காட்டையில் உங்களுக்கு என்ன விதமாக சாட்டிஸ்ஃபிகேஷன் ஆகுதுங்க?
நல்ல ஆள் கொடுக்குறேன், செக் பண்ணுறேன், ஓகே.
ஆ.
அண்ணா சொல்லிட்டாரு நல்லா சார்.
ஆ, ஓகே தான். நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஆ
நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோன்னே ஓகே தான், நமக்கு திருப்திகரமாக ஆயிடுச்சு.
ஓகே அண்ணா, எல்லாம் கௌதம் சார் தான்.
ஆ, கௌதம் சார் பொறுப்புலேயே விட்டாச்சு. சரிங்க அண்ணா.
அண்ணா
இப்போ தூத்துக்குடி கஸ்டமராக இருக்கட்டும், அண்ணன் கர்நாடகா பார்த்தீங்கன்னா எல்லாமே கௌதம் சார் பக்கத்துலேயே விட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய நம்பிக்கை.
கண்டிப்பாக
சரிங்கண்ணே.
நம்மளை நம்பி தானே வராங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா மார்க்கெட்டில் வந்து எல்லாமே நல்லது வரும்னு சொல்ல முடியாது, எல்லாமே கெட்டது வரும்னு சொல்ல முடியாது.
ஓகேங்க. ஓகேங்க.
நல்லதும் இருக்கும், கெட்டது இருக்கும்.
ம்.
நல்லது பார்த்து வாங்கி தரக்கு தான் நம்ம இருக்கோம்.
நம்ம இருக்கோம்.
தெளிவான மாடு சரக்கு வந்து இப்போ கஸ்டமர் அது பை ரொம்ப பெருசாக இருக்குது, எனக்கு இது நல்லா கறக்கும் வாங்கி கொடுக்குறாங்க.
ம்.
அது அவ்வளோ தொங்கு பையெல்லாம் அவ்வளோலாம் கறக்காது.
ம்.
ப்ரீடு உள்ள மாடு மட்டும் தான் கறக்கணும். அதுக்கு தகுந்த கெப்பாசிட்டி, இது இவ்வளோ கெப்பாசிட்டி கறக்கும் நமக்கு தெரியும்.
ஓகேங்க.
நம்ம அதுக்குள்ளாரே இருக்கிறோம்.
ம். ம்.
வர கஸ்டமருக்கு திருப்திகரமாக மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கணும்.
ம். எவ்வளோ தெளிவாக நம்மளால் பண்ண முடியுமோ சாட்டிஸ்ஃபையாக பண்ணிடலாம்.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுக்குறாங்கண்ணா. நம்மள மாடுனா மாட்டை பற்றி மட்டும் தான் பேசுவோம், அனாவசியமாக பேச மாட்டோம்.
ம். ம்.
வர கஸ்டமருக்கு திருப்திகரமாக எடுத்து கொடுத்துட்ருக்கோம், அவ்வளோதான்.
ஓகேங்க.
அவங்க பட்ஜெட்டுக்கும் அவங்க குவாலிட்டிக்கும் அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு அம்மா பையனுக்கு வந்து அழகாக 50,000 ரூபா பட்ஜெட்டில் ஒன்று அமைச்சு கொடுத்துருந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதெல்லாம் எப்படிங்க முடிஞ்சுது?
ஆனால் அவங்க ஆவரேஜ் வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் வராங்க, ஃபார்ம் டைப் போகிறவங்களும் வராங்க.
ஓகேங்க. ம்.
ஆவரேஜ் பட்ஜெட்டில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்காங்க.
சரிம்மா சொல்லியிருந்தீங்க.
உங்கள் ஊருங்க?
சரிங்க.
ம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்காங்க?
அண்ணா 5 மாடு எடுத்திருக்காங்கண்ணா.
ஓகேங்க. என்ன குவாலிட்டியில் கேட்டிருந்தாங்க? என்ன மாதிரி பண்ணியிருக்கோங்க?
அண்ணா நம்ம செலெக்ஷன் பார்த்துட்டு ஹெச்எஃப்ல தான் கேட்டிருந்தாங்க.
ஓகே.
ஹெச்எஃப்லேயும் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி கொஞ்சம் கிராஸ் வெட்டில் கொம்பு டைப்பில் கேட்டிருந்தாங்க.
ஓகேங்கண்ணா.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 மாடு எடுத்து கொடுத்துருக்கேண்ணா. 5 மாடு ஒரு 15 நாள் டைம் அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆனதுக்கப்புறம் கண்டு போடுற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேங்க. டைம் செட் ஆன பிறகு தான் அது ஓப்பனாக நம்ம சொல்லிடுறது, அப்படி தானேங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்கண்ணா. ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆயிரும்.
சரிங்க.
ஆனாலும் அவங்க கிளைமேட்டுக்கு செட் ஆகி கண்ணு போடுற மாதிரி எடுத்து கொடுத்தோம்னா 5 மாடு.
அதுதான் ப்ராப்ளம் இல்லை என்னங்க.
கண்டிப்பாக. ஏன்னா
ஏன்னா வந்து நம்ம வந்து இப்போ ரெகுலராகவே நீங்கள் வந்து கேரண்டி கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாக.
யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து கேரண்டி கொடுத்து பண்ணுறதில்ல.
ஆமாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் கால்ஸ்லேயுமே நீங்கள் பேசுகிறத நம்ம பார்க்கையில அவங்களுக்கு என்ன உண்டோ அதை ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பேசிகிட்டு இருக்கிறீங்க.
ம். கண்டிப்பாக
அப்படிங்கையில் நீங்கள் இதுக்கு என்னெல்லாம் நம்ம கேரண்டியாக சொல்லியிருக்கோம், சுழி பார்க்குறோம், பல்லு பார்க்குறோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கறவையை செக் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
கண்டிப்பாக.
அது போக நம்ம கிளைமேட்டு செட் ஆகுறதுக்கு என்னெல்லாம் பண்ண கொடுக்கணுங்க?
அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி திருநெல்வேலி அந்த கிளைமேட்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலான ஜெர்சி தான் இருக்கணும்.
சரிங்க.
ஒரு 4 லிட்ரு 3 லிட்ரு அப்படி தான் அந்த ஏரியா மாடலாக கிடைக்கும்.
ம். ஓகே.
இப்போ நம்ம ஏரியாவுக்கு வந்தாங்கன்னா மினிமம் ஒரு 15லேருந்து 20 லிட்டர் கெப்பாசிட்டி போனால் தான் ஒரு ஃபார்மை ரன் பண்ண முடியுங்க.
ஓகேங்க.
அதனால் நம்மளை தேடி வராங்க.
ம்.
கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகணும், பாலும் வரணும் அப்படின்னா ஹெச்எஃப்ல வந்து கிராஸ் போடலாங்கண்ணா.
ம். ஓகேங்க.
அதுவும் வந்து போய் அடாப்டேஷன் ஆகிறக்கானால தான் ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆகுது.
ஆ கரெக்டுங்க.
ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு 2 மாடு எடுத்து கொடுத்துருக்கு.
ஓகேங்க. ம்.
2 மாடு வந்து ஒரு மாதமே ஆகுங்க.
ஓகேங்க.
அவங்க கிளைமேட்டுக்கு போய் அடாப்டேஷன் ஆகிற மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
ம்.
ம்.
ஆனால் அண்ணன் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க.
அண்ணா அண்ணன்ட்ட பேசுங்க.
பேசலாமா அண்ணா? ஆ வணக்கங்க.
வாங்கண்ணே.
அண்ணா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்கண்ணே.
நான் அது ஒரு 8 மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓ சூப்பருங்க.
அவரை ஒரு வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆ ரெகுலராக பார்க்குறீங்க.
ஆனால் 8 மாதமாக ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அண்ணங்கிட்ட என்னென்னலாம் அனலைஸ் பண்ணீங்கண்ணே?
எனக்கு தேவைக்கு சொல்லியிருந்தேன், இப்படி இருக்கு என் கிளைமேட்டு, இது இவ்வளோ பால் வரணும், இப்படி வேணும் அப்படின்னு.
ஓகே. ம்.
அது வந்தவொடனே அதுக்கேற்ற மாதிரி எடுத்து கொடுத்தாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆமாம், எங்கள் மாவட்டம் ஃபுல்லாக வெயில் ஜாஸ்தி தான்.
சரிங்க. இப்போ நம்ம வெயில் ஜாஸ்தியாக இருக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கேட்டிருந்தீங்கண்ணா அண்ணங்கிட்ட?
அதான் வெயில் தாங்குற மாதிரி கேட்டிருந்தேன்.
ஓகேங்க.
இது எடுத்துகிட்டு போங்க தாங்கும் அப்படின்னாப்புல.
ம்.
அவர் காலைல வந்தோடனே பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மாடு எடுத்து கொடுத்தாப்புல.
ம்.
ஓகே, எனக்கு பிடிச்சிருந்துச்சி எடுத்து.
ஒரு நம்பிக்கை தான்.
ஆமாம், நம்பிக்கை தானே எல்லாமே, லைஃப்பில் நம்பிக்கை தானே.
நம்பிக்கையில் ஆ ஆ ஆ அண்ணன் மேலே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
அவர் மேலே இருந்துச்சு, அதனால் வந்து எடுத்துட்டேன். ஆமாம்,
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 5 மாடு சேர்த்து என்ன கறவை சொல்லியிருக்காங்கண்ணே?
இல்லை ஒரு மாடு 20 18 இப்படி இருக்கும் அப்படின்னு இருக்காப்புல.
ம்.
அது அண்ணன் சொல்லியிருக்காருல, பார்த்துக்கலாம்,
ம். ஓகேங்க. அண்ணன் பொறுப்புலேயே விட்டாச்சு.
அவ்வளோதான். நான் தான் சொல்லிட்டேன், அவரே தான் பார்த்தார், அவரே தான் எடுத்தார், அவரே அண்ணன் இவ்வளோ அண்ணன் அப்படின்னா சரி ஓகே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
சரிங்க. Okay super. அண்ணா அவங்க வந்து எதுவுமே பெருசாக பேசவே விரும்பலை.
அண்ணா
என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே அண்ணன் பொறுப்பில் விட்டாச்சு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில்.
அண்ணன் பொருட்கள் நம்ம பொருள் செலெக்ஷன் அப்படி இருக்குண்ணா. ஏன்னா என்னதான் அவங்களுக்கு மாட்டை பற்றி தெரியலனாலும் அவர் அண்ணனும் கூட வந்திருந்தாரு.
ஆ சரிங்க. ம். ம்.
அண்ணன் வந்து கொஞ்சம் ஆடு பிஸ்னஸ் பண்ணுறனால அவர் மாட்டை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தது.
ஓகேங்க.
அண்ணனும் செலெக்ஷன் பண்ணார். எனக்கு ஆவரேஜாக ஒரு 2 நீத்து தலைச்சனை தான் வேணும், மீடியமான மாடு காமிச்சேன் திருநெல்வேலிக்கு தூத்துக்குடி கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாதிரி இது வேண்டாம், இது எங்கள் ஊர்லேயே கிடைக்குது,
ம். ஓகேங்க.
ஓகேங்க.
HFல வாங்கி கொடுங்க நல்ல மாடா, ஒரு 20 கறக்கிற மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாரு.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி 20 கறக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேங்க. இப்போ ஒவ்வொரு மாடாக பார்க்கலாமாண்ணா?
பார்த்துடலாங்கண்ணா.
ஓகேங்க. இதுங்க?
இது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது எல்லாம் 3 கலர் மிக்சிங் தான். பிளாக்கு, ஒயிட்டு, ப்ரௌன், இது 3 கலர் மிக்சிங் ஆன மாடு.
ஓகேண்ணா. ம்.
6 பல்லு 2 அனைத்து.
ஓகேங்க.
இது ஒரு கறவை 20 லிட்டர் வரும்னா இன்னொரு 15 நாள் டு 20 நாள் ஆகும்ண்ணா.
ஓகேங்க. 15 நாள் கழிச்சு தான் கண்ணே போட போகுது.
ஆமாம் ஆமாம், பை லூஸ் இருக்குது.
ஓகேங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு தான் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அடிக்கு ஒரு காம்பு.
ஓகேங்க. ஆ.
ஆமாங்க.
இதுங்க?
இது பார்த்தீங்கன்னா HFல கிராஸ் மாடுங்கண்ணா.
ம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் ஆகும். நல்ல மடி செட்டு இருக்குங்க.
ஓகேங்க. ஆ.
இது 20 லிட்டர் குறையில்லாமல் கறக்கணும்.
ம்.
நல்ல மாடு. அது பார்த்தீங்கன்னா இதில் HFல கிராஸ் பிளாக் மெஜாரிட்டி அதிகம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 15லேருந்து 20க்குள்ளே கறக்கணும்.
சரிங்கண்ணே.
இது பார்த்தீங்கன்னா HFல 2 கொம்பு டைப் எடுத்துருக்கு.
2 கொம்பு டைப்புமே.
2 தலைச்சம் கிடையாது. 2 ஒரு ஒரு மாதம் ஆகும் நான் கண்ணு போடுறதுக்கு.
ஓகேங்க.
ஆமாங்க, ரெண்டுமே தலைச்சனு, ரெண்டுமே நல்ல மாடு.
ரெண்டுமே தலைச்சன் தான். ஓ.
ஒரு ஒரு மாதம் ஆகும் தாராளமாக.
ஓகேங்க.
ஆமாங்க.
சரிங்க.
வணக்கங்கண்ணா.
ஆனால் நம்ம பேர், நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கோங்க?
என்னோட பேர் வெங்கடேசண்ணா. நான் இங்க சேலம் மாவட்டம் கேமூருன்ற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன்.
ஓகேங்க. அதாவது சேலத்துலேருந்து வந்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து சேலத்துலேருந்து வரையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர்லேயே வந்து நிறைய மாடுகள்லாம் இருக்கும்.
ம். ஆமா இருக்கு.
இப்போ வந்து அதெல்லாம் விட்டுட்டு கௌதம் அண்ணனை தேடி வந்துருக்கிறீங்க. எப்படி வந்துருக்கிறீங்க? எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணீங்க?
ஆ ஆல்ரெடி நம்ம வீட்ல மாடு இருக்கு.
எப்படி அமைஞ்சதுங்க?
அது இல்லாம சரி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் ஃபார்ம் டைப்புக்கு அப்படின்றதுக்காக ஒரு ஐடியாவுல YouTubeல நிறைய சர்ச் பண்ணேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
அதில கௌதம் அண்ணாவ பார்த்துட்டு ஒரு 6, 7 மந்த்தாவே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகேங்க.
ஸோ அப்புறம் ரீசென்ட்டா அவர் கால் பண்ணிட்டு சொன்னேன், நேரடியா இங்க சந்தைக்கே வந்துருங்க, நம்ம பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னாரு.
ஓகேங்க.
நம்ம கேட்ட டைப்லயும் அழகான மாடு, நான் ஒரு 20 லிட்டர் கறவை எதிர்பார்க்குற மாரி கேட்டிருந்தேன்.
ஓகே. நீங்கள் HF தான் கேட்டிருந்தீங்களா?
HF தான் கேட்டிருந்தேன்.
ஓகேங்க. இந்த HF பார்க்கையில் என்ன குவாலிட்டி கறவை சொல்லியிருக்காங்க? என்ன மாதிரிங்க?
ம். 20 லிட்டர் சொல்லியிருக்காருங்க.
ஓகேங்க. ஆ.
2வது கன்னு.
ஓகேங்க.
இன்னும் கன்னு போட எப்படியும் 1 மாசம் ஆகும்னு நெனைக்கிறேன்.
ஓகேங்க. ஆ. நமக்கு பிடிச்சிருக்கு.
மாடு அப்பாவுக்கு புடிச்சிருக்கு. அப்பாவும் நானும் தான் வாங்குனோம்.
ஓ.
அப்பாவுக்கும் புடிச்சிருக்கு. ஸோ அதனால எடுத்துட்டோம்.
பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறீங்க. இப்போ இந்த ஒரு மாடு சாய்ஸ் பண்ணியிருக்கிறீங்க.
அடுத்து இன்னும் ஆமாங்க.
இதே மாதிரி எத்தனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல?
ஆக்சுவலா இன்னும் ஒரு 2 மாடு எடுக்க வேண்டியிருக்கு.
ஓ.
ஒரு 1 மந்த் கழிச்சு வந்து மீண்டும் எடுக்கலான்னு இருக்கோம்.
ஓகேங்க. அது என்ன 1 மந்த் கேப்?
கொஞ்சம் நம்ம கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகுதான்னு பார்த்துட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கோம்.
ஓகேங்க. ஆ. இதை வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது ரிசர்ச் பண்ணியே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது நம்ம தீனி தண்ணிக்கெல்லாம் செட் ஆகுது, எப்படி இதாகுது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இதை சாய்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம். நமக்கு எப்படி கிளைமேட்டுக்கு செட் ஆகுதான்னு பார்த்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கோம்.
ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தை எப்படிங்க இருக்குது?
நம்ம எதிர்பார்த்தத விட அதிக அளவு மாடுகள் வருதுங்கண்ணா.
சரிங்க.
நமக்கு புடிச்ச அளவுக்கான மாடுகள நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்.
ம். சந்தையில் வந்து நமக்கு பிடிச்ச மாடை பார்த்து எடுத்துக்கலாம்.
புடிச்ச மாடா பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம எதிர்பார்க்குற குவாலிட்டி பிளஸ்ஸு நம்ம எடுத்துக்கிற ரேட்டு அதுக்கேத்த மாரியான மாடுகள் இருக்கு.
அதாவது ஆ. சரிங்க. இங்கே இருக்குது.
ம்.
ஓகேங்க. ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.
எல்லா எல்லா வகையான மாடுகளுமே இருக்கு. HF, Jersey, இன்னும் எருமைங்க கூட இருக்கு.
ஆ. ஓ.
ஸோ நம்ம எதுக்கு தேவையோ நம்ம பண்ணை வீட்டுக்கோ இல்ல பண்ணை யூஸுக்கோ எது தேவையா இருந்தாலும் நம்ம அதுக்கேத்த மாரி பார்த்து எடுத்துக்கலாம்.
நமக்கு என்ன தேவையோ அதை பார்த்து இங்கே சாய்ஸ் பண்ணிக்கலாங்கிறீங்க.
ம். பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க. ஓகேங்க. ரொம்ப அழகாக பேசிக்கிங்க. ரொம்ப நன்றிங்க. super.
Thank you, thank you.
சரிங்க.
வணக்கங்கண்ணா.
ஆனால் நம்ம பேர், நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கோங்க?
நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்திருக்குறோங்கண்ணா.
ஓகே.
சதீஷ்குமாருங்க என் பேர்.
ஓகேங்க. நம்ம எத்தனை மாடு இன்றைக்கி வாங்கியிருக்கோம்?
9 மாடு வாங்கியிருக்குறேங்கண்ணா.
ஓகேங்க. அதாவது கௌதம் அண்ணனை தேடி வந்துருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை தேடி வரையில் எப்படி அமைஞ்சுதுங்க? உங்களுக்கு என்ன சாய்ஸ் பண்ணலாம்னு நினச்சிங்க?
நான் 20 to 25 கேட்டிருந்தேங்க.
எப்படி வாங்கியிருக்கீங்க? ஓகே.
எனக்கு எல்லாமே ஹெவி சைஸில் நல்ல மாடாக எடுத்து கொடுத்தாரு.
ஓகேங்க.
ஒவ்வொரு மாடும் பார்த்து தரமாக இருக்கிற மாதிரி எடுத்து கொடுத்தாருங்க.
ம். ம்.
நான் எதிர்பார்த்ததை விட நல்ல விதமாக பண்ணி கொடுத்தாருங்க.
குவாலிட்டி தான் அதிகமாக தான் இருக்குது, குறைவு இல்லை.
குவாலிட்டியாக எடுத்து கொடுத்தாருங்க.
ஓகேங்க.
தரம் நல்லா பார்த்து செக் பண்ணி தரவாக எடுத்து கொடுத்தாருங்க.
ஓகேங்க. இப்போ நம்ம எடுத்த 9 மாடையுமே பார்க்கலாமா? ஏன்னா 9 மாடுங்கையில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறீங்க.
பார்க்கலாங்க. கண்டிப்பாங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நீங்கள் எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்க?
நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறேங்க.
ஓ சூப்பர். 7 மாதம் ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க.
7 மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறேங்க.
ஓகேங்க. இது நமக்குள்ளது தானா?
ஆமாங்க.
இது என்னங்க சிவாஜி ஹெச்எஃபா?
சிவாஜி ஹெச்எப்புங்க.
ஓகேங்க. கண்ணு போட்டுருச்சா இல்லை எப்படிங்க?
கன்று போடலைங்க, சென மாடுங்க.
ம்.
இன்னும் 10 நாள் ஆகுங்க.
ஓகேங்க. இப்போ அடுத்துங்க?
அடுத்தது கெச்சப்புங்க.
ம். சொல்லுங்கண்ணே.
இது கன்று போட்டிருக்குதுங்க.
கண்ணு போட்டுருச்சு.
கன்று போட்டுருச்சுங்க.
என்ன கண்ணுங்க?
கெடாரிங்க.
கிடாரி கண்ணு.
கெடாரி.
ஓகேங்க. இதுங்க?
இது கெச்சப்புங்க.
ஓகேங்க. இது என்ன கறவையில் கேட்டிருந்தீங்க எப்படிங்க?
25 லிட்டரில் கேட்டிருந்தேங்க.
ஓகே.
அதே மாதிரி அண்ணா நம்மளுக்கு எடுத்து கொடுத்தாருங்க.
எடுத்து கொடுத்துருக்காப்புல. அதாவது ரொம்பவே டாப் குவாலிட்டியாகவே இருக்குது.
டாப் குவாலிட்டியாக எடுத்து கொடுத்தாரு.
அதாவது இதெல்லாம் கறவை என்னங்க சொல்லியிருக்காங்க அண்ணன்?
25 லிட்டர் சொல்லியிருக்கிறாருங்க.
ஓ சூப்பர். 25 ஹெவி தான் அப்போனா.
ஆமாங்க. ஏவி தாங்க.
சரிங்க. இதுங்க?
இது ஏபிஎஸ்ங்க, ஜெர்மன் பிரீடு.
ஓ சூப்பர். சரிங்க.
அது ஒரு 20 லிட்டரில் கேட்டிருந்தேங்க, அதுவும் எடுத்து கொடுத்தாருங்க.
இது 20 லிட்டரில் வரும்.
ஆமாங்க.
ஓகேங்க. அடுத்துங்க?
அடுத்தது கெச்சப்புங்க.
ம்.
இது 25 லிட்டர் கேட்டிருந்தேங்க.
ஓகேங்க.
நான் கேட்ட மாதிரி எதிர்பார்த்த மாதிரி எடுத்து கொடுத்தாருங்க.
நம்ம எதிர்பார்ப்பு வந்து அண்ணன் பூர்த்தி செஞ்சிடுறாங்கங்கிறீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
ஓகேங்க. ஆனால் 9 மாடு எடுக்கையில் இது போக இன்னும் எத்தனை மாடு நம்ம ஃபார்மில் வச்சுருக்கிறீங்க எப்படிங்க?
சரிங்க. ஃபார்மில் இன்னொரு 4 மாடு இருக்குங்க.
ஓகேங்க.
மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்ட்டு 9 மாடு எடுத்துருக்கேங்க.
இப்போ அண்ணங்கிட்ட தான் ஃபஸ்ட்டு எக்ஸ்டென்ஷனே.
ஆமாங்க.
சரிங்க. இது நல்லா இன்னும் செட் ஆயிருச்சுன்னா இன்னும் மேற்கொண்டு எவ்வளோ பண்ணலான்னு நினைக்கிறீங்க?
மேற்கொண்டு நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆயிடுச்சுன்னா இன்னும் மேற்கொண்டு எடுக்கிற மாதிரி இருக்குங்க.
எவ்வளோ பண்ணலான்னு நினைக்கிறீங்க?
ஒரு 30 மாடு வரைக்கும் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க.
ஓகேங்க. இப்போ 30 மாடு வைக்கையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபார்ம் டைப்பில் நம்ம 30 மாடு வச்சு வளர்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆகும்.
ஆமாங்க, ஆமாங்க,
அதாவது ஃபார்மில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், தீனி தண்ணி தாலியாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆகும்.
ஆமாங்க.
அந்த அளவுக்குள்ள மெயின்டெனன்ஸ், அதாவது நம்ம ஃபார்ம் அந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்களா?
ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க.
ம். என்னெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க?
ஷெட்டு போட்டாச்சுங்க. அதுக்கு தேவையான தீவனம் ரெடி பண்ணியாச்சுங்க.
ம்.
இப்போ நம்ம ஃபார்முக்கு இந்த மாட்டுக்கு தேவையான செட்டப்பெல்லாம் பண்ணியாச்சுங்க.
பண்ணி வச்சுருக்கிறீங்க.
பண்ணி வச்சுருக்குதுங்க.
ரெடி கண்டிஷன்லாம் வந்துருக்கிறீங்க.
வந்துருக்குறேங்க.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடு அண்ணனை தேடி வந்து எடுக்கையில் சந்தையில் வந்து எடுத்துருக்கிறீங்க.
ஆ
சந்தையில் எடுக்கையில் என்னென்ன குவாலிட்டிலாம் பார்த்தீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
நம்ம
என்னெல்லாம் பார்த்தீங்க? ஒரு மாடு செக் பண்ணி வாங்கணுன்னா என்னெல்லாம் செக் பண்ணி வாங்குனீங்க?
பல்லு பார்த்தேங்க.
சரிங்க.
பல்லு 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு.
ஓகே.
கறவை பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்ததை விட நல்லா விதமாக எடுத்து கொடுத்தாருங்க.
ஓகேங்க. இப்போ வந்து கண்ணு மாடுக்கு இங்கேயே கறவை செக் பண்ணீங்களா?
செக் பண்ணியிருக்குதுங்க.
செக் பண்ணி தான் வாங்கியிருக்கிறீங்க.
செக் பண்ணி ஆமாங்க. 4 காம்பில் வர மாதிரி எல்லாம் செக் பண்ணி தான் வாங்கியிருக்கு.
ஓகே. ஓ ஓ சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க.
ஓகேங்க.